அனைவருக்கும் அன்பான வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் பகுதியில் மாவட்டத்தில் ஒரு ஆன்மீக கூட்டம் சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது. ஏற்கனவே அதை பற்றி நம்ம ஒரு வீடியோவில் பேசியிருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோன்னா, போலையுடைய முன்னாள் கதையை பற்றி பேச போகிறோம். அவர் எப்படி சாமியாரை உருவாகினார் அப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக பார்க்க போகிறோம். பொதுமக்கள் 123 பேர் இறந்ததுக்கு பிறகு போலீஸார் எஃப்ஐஆர் போட்டாங்க. அதில் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணவங்களை மட்டும்தான் கைது பண்ணாங்க. கைது பண்ணதுக்கப்புறம் பாபா போல மேலே இது வரைக்கும் எஃப்ஐஆரில் அவர் பேரை சேர்த்துல. இப்போ அவர் தலைமறைவாக இருக்கிறார். நிகழ்ச்சி நடந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்கள் ஆகிறது. போலீஸார் வந்து அவர் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சிருக்கும், தெரியாமல கூட இருக்கலாம். ஆனால் அவர் கைது செய்யவில்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய சாமியார்கள், நம்ம மன்னர் மோடி எப்பப்போ ஆட்சிக்கு வர்றாரோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சாமியாரெல்லாம் ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ்கிறாங்க. எந்த மாதிரி சொகுசு வாழ்க்கை வாழ்கிறாங்க அப்படின்னா, துபாய் மன்னர் போல ஒரு நல்ல சுகமான வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கையை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு நாடறிந்த விஷயம். சாமியார்கள், துறவிகள் இப்படின்னு பல பேர் சொன்னால் என்ன அர்த்தம்னா, அவர்களாம் குடும்ப வாழ்க்கையிலிருந்து விலகி ஒரு ஞானத்தை பெறுவதற்காக, இல்லை கடவுளின் ஆசியை பெறுவதற்காக, இல்லை மக்களுக்கு தொண்டாற்றுவதற்காக, இப்படி பல வகையில் வந்து அவங்களுடைய சிந்தனைகள் இருக்கும். அவங்க வந்து ஒரு துறவிகள், சாமியார்கள், இதுதான் அந்த பேர் சொல்லி நம்ம கூப்பிடுவோம். அவங்களுடைய இது என்னன்னா, மண்ணாசை கூடாது, பெண்ணாசை கூடாது, பொன்னாசை கூடாது அப்படின்னா அவங்க கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள். ஆனால் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய சாமியார்கள் யாராவது இதை கடைபிடிக்கிறார்களா? பெண்ணாசை வேண்டாம் என்று துறவரம் கூறுகிறது, சாமியாருக்கு எடுத்துரைக்கிறது. ஆனால் ஒவ்வொரு சாமியாரும் பார்த்தோம்னா 100 ஏக்கர், 200 ஏக்கர், 50 ஏக்கர் இப்படின்னு தான் வச்சு அவங்க ஒரு குறுநில மன்னர் மாதிரி ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. பெண்ணாசை வேண்டாம் அப்படின்னா ஏகப்பட்ட வழக்குகள் ஒவ்வொரு சாமியார் மேலேயும் இருக்குது. நிறைய பேர்த்த சொல்லலாம். நிறைய பேர் இன்னும் வெளியே அவங்களெல்லாம் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்காங்க, தகுந்த ஆதாரங்கள் இல்லாதனால. ஆனால் நிறைய பேர் வந்து பாலியல் வழக்கில் உட்பட்டு இருக்காங்க. அது மாதிரி தான் பாபா போல வந்து முதல்ல வந்து 1997 ஒரு கான்ஸ்டபிளாக ஒர்க் பண்ணார். கான்ஸ்டபிளாக ஒர்க் பண்ணுறப்ப அவர் மேலே வந்து ஒரு பாலியல் வழக்குக்கு பதிவானது. வழக்கு வந்தோடனே அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு வழக்கு வந்து கோர்ட்டில் நடைபெற்றது. அப்புறம் தகுந்த ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த வழக்கு முடிஞ்சு போச்சு. பிறகு வழக்கும் காரணமாக அவர் வந்து மீண்டும் அந்த கான்ஸ்டபிள் வேலைக்கு அவர் சேரல. அதுக்கப்புறம் இவர் ஆன்மீக பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தார்.
இவருடைய உண்மையான பேர் என்னன்னா சூரஜ் பால். உத்தரப்பிரதேசத்தின் எட்வா மாவட்டத்தில் உள்ள பகதூர் நகரி கிராமத்தை சேர்ந்தவர் தான் போலே பாபா. அவரோட தான் அவருடைய சொந்த ஊர். அங்கே தான் முதல் வந்து ஆன்மீக கருத்துக்களில் ஆன்மீக பேச்சாளராக அவர் உருவாகிறாரு. கொஞ்ச நாளில் அவருடைய பேச்சை கேட்டு நிறைய பேர் அவருக்கு ரசிகர்கள் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய பேரை வந்து நாராயண் சாகர் ஹரி அப்படின்னு பேரை மாற்றிக்கிறாரு. மாற்றினதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா ரசிகர்கள் கூட்டம்லாம் சேர்ந்தோன்னீங்க போலே பாபாங்கிற பேரை தனக்கு வச்சுக்கிறாரு. இப்போ அவருக்கு பேர் வந்து போலே பாபா. பாபாவாக உருவெடுத்ததுக்கு பிறகு 2000 நடைபெற்ற ஒரு ஆன்மீக கூட்டத்தில் தன்னுடைய வளர்ப்பு மகளை படுக்க வச்சு உயிர்த்தெழுத வைக்கிற மாதிரி ஒரு வித்தையை செஞ்சுருக்காரு. இதை பார்த்துட்டு மக்களை நம்ப வச்சிருக்காரு. பொதுமக்களுக்கு அவர் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வந்து அவருடைய பேரும் புகழும் வந்து அப்படியே பக்கத்து மாநிலங்கள் அப்படியே பரவ ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட அப்புறம் அந்த பெண்ணை என்ன பண்ணாருன்னா, ஆக்ராவில் இருக்கிற ஒரு சுடுகாட்டில் எரிக்க முயன்ற போது அவருடன் சேர்ந்து 7 பேரை வந்து போலீஸார் வந்து கைது செஞ்சுருக்காங்க. அவர் மேலே வழக்கும் பதிவு செஞ்சுருக்காங்க. அந்த வழக்குக்கும் சரியான ஆதாரம் இல்லைன்னு அவர் வெளியே வந்துட்டார். அந்த வழக்கு முடிஞ்சு போச்சு. இன்னும் அவரை பற்றி நான் கொஞ்சம் பார்த்தோம்னா, இவர் மேலே வந்து பல வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குது. அது முக்கியமான ஒரு 5 வழக்குகள் எடுத்துக்கிட்டோம்னா, பாலியல் பலாத்கார வழக்குகள் இன்னும் அவர் மேலே கோர்ட்டில் இன்னும் நிலுவையில் இருக்குது. பாபாவுக்கு மாநிலம் முழுக்க 24 ஆசிரமங்கள் இருக்கின்றன. அவர் ஒரு நிரந்தரமாக தங்குவார் இல்லையா, அந்த ஆசிரமம் மட்டும் 21 ஏக்கர். 21 ஏக்கரில் 13 ஏக்கரில் ஒரு நட்சத்திர ஹோட்டல் எப்படி இருக்குமோ அந்த அந்தஸ்தோட அந்த ஆசிரமத்தை வச்சிருக்காரு. அதில் மட்டும் ஒரு 6 அறைகள் வந்து அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கு. மீதி எல்லாமே பார்த்தோம்னா விலையுயர்ந்த பொருட்களால் அத்தனையும் அழகுபடுத்தப்பட்டிருக்கு. பிரம்மாண்டமான ஒரு நுழைவு வாயில், சொகுசு கார்கள், பவுன்சர்கள், இருசக்கர வாகனம், அப்படி இப்படின்னு போனோம்னா இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சொத்து மதிப்பு 100 கோடி இருக்குன்னு தகவல் வெளியாகுது. அந்த ஆசிரமத்துக்கு போனோம்னா ஃபோட்டோவோ வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு ஒரு தடை உத்தரவு இருக்குது. போலே பாபா தன்னுடைய உரையில் எப்பவுமே சொல்லுவார், நான் யாரிடமும் நன்கொடை வாங்குவதில்லை அப்படின்னு பக்தர்கள் மத்தியில் பேசுவார்.
அப்புறம் எப்படி அவருக்கு பணம் வந்தது அப்படிங்கிற விவரம் தெரியல. அதுக்கப்புறம் பிறகு எவ்வளவு சொத்து சேர்ந்தது என்று கேள்வி கிளம்புன போது மெயின்புரி ஆசிரமத்தில் அவரே எழுதி ஒட்டி வச்சிருக்காரு. 10,000 ரூபாயிலேருந்து 2.5 லட்சம் வரைக்கும் அந்த அவருக்கு வந்து நன்கொடை கொடுத்தவங்க பேர்லாம் வரிசையாக இருக்குது. பேச்சு வந்து நான் நன்கொடை வாங்குவதில்லை, நான் வந்து மக்களுக்கு சேவை செய்கிறேன், பக்தர்களுக்கு வந்து என்னை நாடி வரவங்களுக்கு நான் வந்து ஒரு ஆதரவாக இருக்கேன் அப்படிலாம் பேசிகிட்டு இருந்தார் இல்லையா? ஆனால் இந்த ஒரு பதித்த ஒரு பலகை வந்து காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் போலீஸ் சாமியார் போலே பாபா வந்து நன்கொடை வாங்குவதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் தலைமறைவாக தான் இருக்கார். உத்தரப்பிரதேச போலீஸார், அந்த முதலமைச்சர் தலைமையில் இருக்கிற போலீஸார் வந்து எப்போ இவங்களை கண்டுபிடிப்பார் அப்படிங்கிறது இன்னும் நமக்கு தெரியல. தொடர்ந்து அவரை பற்றி போலீஸார் விசாரித்து வருகின்றனர். விசாரணையில் இன்னும் என்னென்ன வருமோ அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது கடவுளுக்கே வெளிச்சம்.